தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த நிதியை அவரிடமே இந்த ஒரு மீனவர் திரும்ப கொடுத்ததாக சில தகவல்களோடு இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. பல திமுகவினரிடையே இந்த ஒரு வீடியோ காட்சிகள் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்தது அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். இன்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற விழாவில் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டு பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ள விசைப்படகு உரிமையாளர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீனவ பெருமக்களுக்கு அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் பூம்புகாரை சேர்ந்த மீனவர் ரமேஷ் என்பவர் இந்த விழா மேடையிலேயே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த காசோலையை அவரிடமே திரும்ப கொடுத்ததாகவும் சில தகவல்களோடு இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த மீனவரை செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கும் பொழுது, எனக்கு கொடுத்த அந்த ஒரு காசோலையில் பெயர் மாற்றங்கள் இருந்த காரணமாகவே நான் அவரிடமே திரும்ப கொடுத்துவிட்டு பிறகு அதை மாற்றி தருமாறு தான் கேட்டிருந்தேனே தவிர மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது, தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி என்னுடைய குடும்பமே திமுகவை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னும் அவர் பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் காலையிலிருந்தே சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? ஆ, எதுக்கு வந்து எங்கள் தலைவரை நீங்கள் முன்னிலைப்படுத்தா? உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இரண்டு முகங்கள், ஒன்று புரட்சி தலைவர் முகம், புரட்சி தலைவி அம்மா. இந்த முகத்தை காட்டி நீங்கள் மக்களை ஏமாத்தலாம்னு நினச்சா கண்டிப்பாக அந்த முகங்களுக்குரிய சொந்தக்காரன் பார்த்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஆனால் வருஷம் முழுவதும் எங்களுடைய தலைவர் தலைவர்கள் பிறந்தநாள் கொண்டாடப்படுகின்ற ஒரு இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். அது பேருந்து அண்ணா பிறந்தநாள் விழா விழாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று இதே இது புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் பிறந்த தின விழாவாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட வருடம் முழுவதும் இது போன்ற ஏழை எளிய இன்னைக்கு கூட பார்க்குறேன். இன்றைக்கி நம்முடைய மீனாட்சி மன்ற பகுதியில் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட சார்பில் ராயபுரத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஏற்பாடு. இன்றைக்கி இன்றைக்கி வந்து அறுசுவை உணவு, அதே போல் வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்குகின்ற அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் சரி, திமுக போல் பார்த்தீங்கன்னா வசூல் செஞ்சு பாக்கெட்டில் போட்டுக்காம கழக தோழர்கள் பொறுத்தவரையில் அவங்கவுங்க சொந்த செலவில் இன்றைக்கி வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஆட்சியில் இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு இயக்கம் அப்படின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான், வேற எந்த இயக்கமும் கிடையாது. அதனால தான் பாருங்க, ஐம்பது வருஷம் தாண்டி இன்றைக்கும் போயிட்டுருக்கு. இன்றைக்கும் அதே போல் முப்பத்தொரு வருஷம் மேலே வந்து ஆண்ட கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். எதிர்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தோருலேயும் ஆள போடுற கட்சி, பாராளுமன்ற தேர்தலையும் வந்து மகத்தான வெற்றி பெறுகின்ற ஒரு கட்சின்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான்.
இப்போ இன்னைக்கு bjp பாண்டிச்சேரியில வந்து மேடம் ஜெயலலிதாவுடைய போட்டோவும் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவும் அவங்களுடைய போஸ்டர்ஸ் பேனர்ஸ்ல கொடுத்துருக்காங்கன்ற செய்தியெல்லாம் பார்த்தோம். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது புதுவையிலே இது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு மாநில செயலாளர். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க நீங்கள், இது bjp வெக்கப்படணும், வேதனை வெக்கப்படணும். bjp கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? ஆ, எதுக்கு வந்து எங்கள் தலைவரை நீங்கள் முன்னிலைப்படுத்த? அப்போ உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இரண்டு முகங்கள், ஒன்று புரட்சி தலைவர் முகம், புரட்சி தலைவி அம்மா. இந்த முகத்தை காட்டி நீங்கள் மக்களை ஏமாத்தலாம்னு நினச்சா கண்டிப்பாக அந்த முகங்களுக்கு கூடிய சொந்தக்காரன் பார்த்தா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதில் தலைவர் படத்தையோ அம்மா படத்தையோ போட்டு நீங்கள் ஓட்டு வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியலை வந்து இன்னைக்கு bjp கையில் எடுத்திருப்பது அவர்களுடைய தலைவர்கள் மேலே அவருடைய நம்பிக்கை இல்லைன்றது தான் இன்னைக்கு காட்டுது இன்னைக்கு. அதனால் இது கண்டனத்துக்குரிய விஷயமாகவும், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு வெக்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிற ஒரு கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அவர் பேசுகிறாரு, இந்த மாதிரி ஒரு மாநாடு வந்து யாருமே நடத்தி இருக்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய எழுச்சி இந்த மாநாடு. உங்கள் டிவியில் தான் பார்த்தேன் நான் வரும்போது. நான் பார்த்தா சேரில் தான் அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு இன்னைக்கு. சே சேருக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காரு, சுத்தமாக காலி, ஒருத்தரும் கிடையாது இன்னைக்கு. அந்த மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செல்ஃப் எடுக்காத ஒரு கட்சின்னு பார்த்தா அது bjp தான் இன்னைக்கு. ஒரு செல்ஃப் எடுக்காத கட்சின்னு பார்த்தா bjp.
Sir, இந்த டாஸ்மாக் டாஸ்மாக்ல டாஸ்மாக்ல இது காலி பாட்டில்களை ஏலம் விடுறதுல வந்து மிக மிகப்பெரிய ஒரு லாபி நடக்குது.
தள்ளுவண்டி தள்ளுவண்டி.
திமுகவுக்கு ஆதரவானவர்கள் தான் இந்த ஏலத்தை விடுறதுக்கு.